இன்றைய முக்கிய செய்திகள் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களின் தலைமையில் வருகின்ற எட்டாம் தேதி தமிழ்நாடு அமைச்சரவைக் கூட்டம் நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது முன்னிட்டு கிராம சபை கூட்டம் நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது காந்தி ஜெயந்தி விடுமுறையொட்டி இன்று சென்னையில் புறநகர் ரயில்கள் ஞாயிற்றுக்கிழமை அட்டவணைப்படி இயக்கப்படும் என்று தெற்கு ரயில்வே தெரிவித்துள்ளது இந்த ஆண்டு வடகிழக்கு பருவமழை இயல்பை விட நூத்தி பதினோரு சதவீதம் அதிகமாக இருக்கும் என்று இந்திய வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்துள்ளது விமானப்படை தினத்தை முன்னிட்டு சென்னை மெரினா கடற்கரையில் விமானங்களின் சாகச ஒத்திகை நிகழ்ச்சி நடைபெற்றது இன்று முதல் ஒன்பதாம் தேதி வரை தேசிய விழிப்புணர்வு நடைபயணம் மேற்கொள்ள உள்ளதாக அவர்கள் தெரிவித்துள்ளார் ஜம்மு காஷ்மீரில் சட்டப்பேரவைத் தேர்தலுக்கான வாக்குப்பதிவு முடிவடைந்த நிலையில் இங்கு எந்த தொகுதியிலும் மறு வாக்குப்பதிவு தேவையில்லை என்று தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது தமிழகத்தில் இன்று கோவை நீலகிரி ஈரோடு கிருஷ்ணகிரி தருமபுரி சேலம் மற்றும் திருப்பத்தூர் ஆகிய மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தெரிவித்துள்ளது மதுவிலக்கு அமலாக்கப் பணியில் சிறப்பாக செயல்பட்ட ஐந்து காவல்துறை பணியாளர்களுக்கு காந்தியடிகள் காவலர் விருது வழங்கப்படும் என்று தமிழ்நாடு அரசு அறிவித்துள்ளது சென்னை நுங்கம்பாக்கத்தில் உள்ள டென்னிஸ் மைதானத்தில் பார்வையாளர்கள் மாடத்திற்கு தமிழ்நாட்டைச் சேர்ந்த டென்னிஸ் வீரர் அமித்ராஜ் அவர்களின் பெயரை துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சூட்டினார் வார விடுமுறை நாட்களை முன்னிட்டு எழுநூத்தி தொண்ணூறு சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படும் என்று போக்குவரத்து கழகம் அறிவித்துள்ளது வருகின்ற அக்டோபர் மூன்றாவது வாரத்தில் வடகிழக்கு பருவமழை தொடங்கும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது ஜம்மு காஷ்மீரில் நடைபெற்ற வாக்குப்பதிவில் மாலை ஐந்து மணி நிலவரப்படி அறுபத்தி ஐந்து புள்ளி நான்கு எட்டு சதவீதம் வாக்குகள் பதிவாகியுள்ளதாக தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது துணை முதல்வராக பொறுப்பேற்ற உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு நடிகர் சிவகார்த்திகேயன் அவர்கள் நேரில் சென்று வாழ்த்து தெரிவித்துள்ளார் அமைச்சர் செந்தில் பாலாஜி மீது தொடரப்பட்ட வழக்கில் இரண்டாயிரத்தி இருநூத்தி இரண்டு பேர் சேர்க்கப்பட்டுள்ள நிலையில் முதல் கட்டமாக நூறு பேருக்கு குற்றப்பத்திரிகை நகல் வழங்குமாறு சிறப்பு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது வடகிழக்கு பருவமழையையொட்டி சென்னை மாநகராட்சி பகுதியில் ஆயிரத்தி முன்னூற்றி பதினோரு விளம்பரப் பலகைகள் அகற்றப்பட்டுள்ளது நடிகர் ரஜினிகாந்த் அவர்களின் உடல்நிலை சீராக உள்ளதாக அப்போலோ மருத்துவமனை நிர்வாகம் தகவல் தெரிவித்துள்ளது தேசிய நெடுஞ்சாலை பணிகள் முன்னேற்றம் தொடர்பாக போக்குவரத்துறை அமைச்சர் நிதின் கட்கரி அவர்களின் தலைமையில் டெல்லியில் நடைபெற்ற ஆய்வுக் கூட்டத்தில் அமைச்சர் ஏவா வேலு அவர்கள் பங்கேற்று உரையாற்றினார் விருதுநகரில் நடந்த அரசு விழாவில் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் நலத்திட்ட உதவிகளை வழங்கினார் அமாவாசையொட்டி திருச்செந்தூரில் கடல் ஐம்பது அடி தூரம் உள்வாங்கி காணப்படுகிறது சென்னை மெட்ரோ ரயில் செப்டம்பர் மாதத்தில் மட்டும் தொண்ணூற்றி ரெண்டு லட்சம் பயணிகள் பயணம் செய்துள்ளனர் என்று தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது வடசென்னை அனல் மின் நிலையத்தில் கொதிகலன் பழுது காரணமாக ஆறுநூறு மெகாவாட் மின் உற்பத்தி பாதிக்கப்பட்டுள்ளது திருப்பதி ஏழுமலையான் சுவாமி கோவிலில் நேற்று ஒரே நாளில் ஐந்து கோடி ரூபாய் காணிக்கையாக கிடைத்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது பத்தொன்பது கிலோ எடை கொண்ட வணிக சிலிண்டரின் விலை நாற்பத்தி எட்டு ரூபாய் அதிகரித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூன்று ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது மேலும் வீட்டு உபயோகத்திற்கான சமையல் எரிவாயு சிலிண்டரின் விலையில் மாற்றம் ஏதும் இல்லை மேட்டூர் அணைக்கு வரும் நீரின் அளவு வினாடிக்கு மூவாயிரத்தி இருநூற்றி எண்பத்தி நான்கு கனஅடியிலிருந்து பனிரெண்டாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி மூன்று கனஅடியாக அதிகரித்துள்ளது நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்களின் தொண்ணூற்றி ஏழாவது பிறந்தநாளையொட்டி அவரது உருவ சிலைக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் மலர்தூவி மரியாதை செலுத்தினார் இன்று திருப்பதி திருக்குடை ஊர்வலத்தை ஒட்டி இன்று காலை பத்து மணி முதல் நிகழ்ச்சி முடியும் வரை சென்னையின் முக்கிய இடங்களில் போக்குவரத்து மாற்றம் செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது நாட்டிலேயே அதிக பேருக்கு வேலைவாய்ப்பு வழங்குவதில் தமிழ்நாடு முதலிடம் வகிக்கிறது என்று தொழிற்சாலைகள் குறித்த வருடாந்திர மதிப்பீட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஒன்றிய அரசு அறிக்கையில் தகவல் தெரிவித்துள்ளது மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் மீதான வழக்கை விசாரிக்க இடைக்கால தடை விதிக்கப்பட்டுள்ளது இன்று முதல் மதுரை விமான நிலையம் இருபத்தி நான்கு மணி நேரமும் செயல்பட இந்திய விமான நிலைய ஆணையம் அனுமதி அளித்துள்ளது விமான நிலையம் அமைப்பதற்கு நிலம் கையகப்படுத்த தமிழ்நாடு அரசு அரசாணை வெளியிட்டுள்ளது வடகிழக்கு பருவமழையின் முன்னெச்சரிக்கை பணிகளை கண்காணிக்க பதினைந்து ஐஏஎஸ் அதிகாரிகள் நியமனம் செய்து தமிழ்நாடு அரசு உத்தரவு பிறப்பித்துள்ளது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தின் இரண்டாம் அரையாண்டிற்கான குடிநீர் வரியை அக்டோபர் முப்பதாம் தேதிக்குள் செலுத்தினால் ஐந்து சதவீதம் ஊக்கத்தொகை வழங்கப்படும் என்று சென்னை குடிநீர் வாரியம் தகவல் தெரிவித்துள்ளது சென்னையில் இன்று இருபத்தி ரெண்டு கேரட் ஆபண தங்கத்தின் விலை சவரனுக்கு இரநூத்தி நாற்பது ரூபாய் குறைந்து ஒரு சவரன் ஐம்பத்தி ஆறாயிரத்தி நானூறு ரூபாய்க்கு விற்பனையாகிறது அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை நூற்றி ஒரு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது இத்துடன் இன்றைய தலைப்பு செய்திகள் நிறைவடைகின்றன மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள் நன்றி வணக்கம்